வணக்கம் dpk talks. சின்ன மருமகள் சீரியலில் ரொம்பவும் சூப்பராக appatha கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் vr thilagam. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. Vr thilagam அம்மா எதேர்ச்சியாக தான் இவங்க சினிமாவில் காலடி எடுத்து வச்சாங்க. அப்பா வியாபாரி. ஆனால் திடீர்னு குடும்ப சூழ்நிலை காரணமாக இவங்க பதினஞ்சு வயசில் நடிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. சின்ன வயசுலேயே இவங்களுக்கு நடனம் கற்றுட்டதால இவங்களுக்கு நடிப்புமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. ஆரம்பத்தில் அசோக் அவர்களோட நாடக மேடையில் தான் இவங்க நடிச்சிருந்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட நாடக மேடைகளில் நாடக நடிகையாக ஜொலிச்சாங்க vr thilagam அம்மா. நடிகர் அசோக் அவங்க தான் இவங்களை திரைப்படத்துலையுமே அறிமுகப்படுத்தினாங்க. இவங்க தன்னோட ஃபஸ்ட்டு மூவிலே ஹீரோயினாக நடித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பணம் தரும் பரிசுன்ற திரைப்படம் மூலயமா தான் இவங்க ஹீரோயினாக முதல் முறையாக திரைப்படத்தில் அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு சில திரைப்படங்களில் இவங்க ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் இவங்களோட திரைப்படங்கள் பெரிதளவில் பேசப்படலை. இதுக்கப்புறம் இவங்க எல்லா கதாபாத்திரத்துலேயும் நடிக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக குணச்சித்திர கதாபாத்திரங்களில் ரொம்ப தேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, சிவாஜி, ஜெமினி கணேசன், ரஜினி, கமல்னு எல்லா நடிகர்களையும் இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதே சமயத்தில் நாடக மேடையில் திலகம் அம்மா அவங்களோட நடித்த ராஜசேகர் அவங்களையே இவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திலகம் அம்மா சர்வர் சுந்தரம், குமரிக்கோட்டம், புதிய வாழ்க்கை, நடு இரவில், பூமாலை, பயணம் இப்படி தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ஒரு இடத்துல திலகம் அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஹீரோயினாக மட்டும்தான் நடிப்பேன்னு எந்த இடத்துலையும் நான் காம்ப்ரமைஸ் ஆகலை. எனக்கு சரியான கதாபாத்திரம் கிடைச்சா போதுன்ற அளவில் தான் என்னோடய கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே ஒரு சிறந்த நடிகையாக திலகம் அம்மா இருக்காங்க. சின்ன மருமகள் சீரியலில் அப்பத்தாவா உங்களுக்கு திலகம் அம்மாவை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.